பிரதமர் மிகச்சிறப்பான ஆட்சியை கொடுத்தார், உஜ்வாலா திட்டம், ஜல்ஜீவன் திட்டம், பிரதமர் வீடு என்று. இது மூன்றுமே மிகப்பெரிய பொய்யுரைகள் என்பதை இந்திய மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். congress கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்திய கிரிக்கெட் வீரர்களில் அசாருதீனை போல் ஒரு இஸ்லாமியர் இடம்பெற்று விடுவார் என்று. ஏன் இஸ்லாமியர்கள் கிரிக்கெட் ஆடக்கூடாதா? உங்களுக்கு வேண்டியது கைதட்டலா அல்லது வேலையா என்று கேட்கும்போது உங்களுக்கு கைதட்டி கைதட்டி நாங்கள் என்னத்தை கண்டோம், எங்களுக்கு வேண்டியது வேலை என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். வணக்கம். ஸ்வீட்டடு கொண்டாடுங்கிற மனநிலைக்கு இந்திய மக்கள் வந்தாச்சுங்க. ஏன்னா இப்ப அவங்க முன்னாடி இருக்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், 75 வயசு மாமன்னனா அல்லது 50 வயது இளவரசனா, அவ்வளவுதான். நரை திரை என்று எல்லாம் முதுமையின் கோலத்தில் இருக்கின்ற மாமன்னன் வேண்டுமா? ஒரு சிம்பிள் டிஷர்ட் ஒரு ஜீன்ஸ் போட்டுட்டு இருக்கிற மிக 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 எளிமையாக அணுகக்கூடிய, நாடகத்தனம் இல்லாத, எதற்கெடுத்தாலும் முசு முசு முசுன்னு அழாத, கண்ணீர் விடாத, அப்படி நான் தழுத்தழுக்க நடிக்காத, அல்லது விதவிதமாக தொப்பியும் தலைப்பாகையும் கட்டிக்கொண்டு நடிப்பது மட்டுமே தன்னுடைய வேலை என்று சொல்லாத ஒரு இளவரசன், மிக எளிமையான இளவரசன், இன்றைய இளைஞர்களின் அடையாளம். இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்காங்க? மினிமலிஸ்ட் லிவிங் அப்படிங்கிறது அவங்களோட அடையாளம். அதாவது வேற எந்த விதமான படாடோபமும் கிடையாது, வெறுமே டிஷர்ட்டும் ஜீன்ஸும் இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்கின்ற இன்றைய இளைஞர்களின் அடையாளமாக இருக்கக்கூடிய இளவரசன் வேணுமா, அல்லது இன்னமும் பிற்போக்குத்தனமாக நடை உடை பாவனை எல்லாவற்றிலும் நடிகனை போல் இருக்கக்கூடிய 75 வயசு மாமன்னன் வேணுமா? இன்றைய இந்தியாவுக்கு எது தேவை? எதிர்காலத்திற்கு நம்மை அழைத்து போகின்ற ஒரு இளைய தலைவர் தேவை, புதிய சிந்தனைகள் உள்ள இளைய தலைவர் தேவை. RSS சொல்லுகின்ற அந்த பத்தாம் பசலித்தனமான சிந்தனைகள், பச்சோந்தித்தனமான சிந்தனைகள், பெண்ணடிமைத்தனமான சிந்தனைகள், அல்லது கற்காலத்துக்கு இந்தியாவை அழைத்து போகின்ற சிந்தனைகள், எதற்கெடுத்தாலும் வேதம் வேதம் வேத காலம் வேத காலம் புராண காலம் என்று பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயங்களை பேசுகின்ற சிந்தனைகள், இப்படிப்பட்ட கொள்கைகளின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த 75 வயசு மாமன்னன் வேண்டுமா அப்படிங்கிறதான் இப்ப இந்திய மக்கள் முன்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதை தவிர உங்களுக்கு சுண்டல் வேணுமா சோறு வேணுமா, அது அடுத்த கேள்வி. ஏன்னா கோயிலுக்கு போய் சுண்டல் தின்னா போதும், அதுக்காக தான் நான் பல கோயிலை திறக்கிறேன், நான் பல கோயில்களுக்கு தீர்த்தம் ஆடுறேன், நான் பல கோயில்களுக்கு விரதம் இருக்கிறேன்னு சொல்லுகின்ற அந்த முதிய மாமன்னன், அது எதுவுமே வேண்டாம், நான் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க போகிறேன். இந்த ஆகஸ்ட் 15 நிச்சயமாக 30 லட்சம் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை நான் உறுதி செய்கிறேன் என்று ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுக்கின்ற ஒரு இளவரசன். இதுதாங்க இப்ப உள்ள போட்டி, மாமன்னனா இளவரசனா? இளைஞர்கள் மிக வித்தியாசமாக யோசிக்க துவங்குகிறார்கள். சார்சோபார் என்று சொன்ன அந்த மாமன்னனின் குரல் இப்போது மெதுவாக மங்கிக் கொண்டே வருகிறது. அவரது முகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. நான் புதிய நாடாளுமன்றத்தில் அந்த நிறைவு கடைசி நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் நிறைவு நாளில் அவர் அப்படி எகத்தாளமாக பேசிய அந்த முகம், அந்த உடல் மொழி, அந்த குரல், அந்த தொனி எல்லாம் மாறி போச்சு. எல்லாம் மாறி போய் இப்போது முகம் கருத்து இருக்கிறது. கண்களில் கோபமும் ஒரு விதமான ஆங்காரமும் தொனிக்கிறது, தெரிகிறது. அதுவும் அவர் பேச துவங்கினால் மிக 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 கடைந்தெடுத்த கழிசடைத்தனமான வார்த்தைகள், சாக்கடைத்தனமான வார்த்தைகள், இப்படியெல்லாம் கூட கேவலமாக பேச முடியுமா என்பதான வார்த்தைகளைத்தான் அவர் தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டிருக்கிறார். 10 வருஷம் 120 மாதங்கள் இந்தியாவின் வரலாற்றில் கொடுமையான, கடுமையான, கருமையான ஒரு இருண்ட காலம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கெல்லாம் வாழ்க்கையை கொடுத்த அந்த மாமன்னன் இன்னமும் ஆட்சியில் இருக்க வேண்டுமா? ஜூன் 4க்கு பிறகு முன்னாள் என்று ஆக வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இந்தியர்கள் சிந்திக்கின்ற ஒற்றை புள்ளி. அதிலும் ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் வருகின்ற அந்த மக்கள் கூட்டம் அலை அலை அலையாக வந்து குவிகிறார்கள். இவர்கள் அழைத்து வரப்பட்ட கூட்டம் அல்ல. இங்கே உள்ள ஆட்டுப்புழுக்கை தமிழ்நாட்டில் கூட்டங்கள் ஏற்படுத்திய போது அந்த மாமன்னனுக்காக வடநாட்டு இளைஞர்களை, வடநாட்டு மக்களை, வடநாட்டு கூலி தொழிலாளர்களை அழைத்து வந்து அரங்கத்தில் அமர்த்தி இருந்தார் என்பது எல்லோருக்குமே தெரியும். இப்படி அமர்த்தப்பட்ட அல்லது அழைத்து வரப்பட்ட, கேரவனிலோ பஸ்ஸிலோ அழைத்து வரப்பட்ட, 500 ரூபாய் கொடுத்து அழைத்து வரப்பட்டவர்கள் அல்ல ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் வருபவர்கள். கோடி கோடியாக மக்கள் வருகிறார்கள், லட்சங்களை தாண்டி விட்டார்கள். இப்போது அவர்களாகவே ஓடி வருகிறார்கள், அவர்களாகவே தங்களுடைய எதிர்கால நம்பிக்கையை பார்ப்பதற்கு ஓடி வருகிறார்கள். bjp வேட்பாளர்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பலரும் வேட்புமனு கொடுக்க செல்லும் போதோ அல்லது பரப்புரை செய்ய செல்லும் போதோ விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். எதனால் இந்த அவமானம் என்றால், அவர்கள் தங்களுடைய பிரதமராக இன்னமும் நம்பிக்கொண்டிருக்கின்ற, பிரதமர் வேட்பாளராக நம்பிக்கொண்டிருக்கின்றவர் 10 ஆண்டுகளாக செய்த ஆட்சி இல்லாத ஒரு ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சிக்கான பரிசு மக்கள் இன்றைக்கு வீழ்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மறுத்து விடவே முடியாது. பல விஷயங்களை இதுல சொல்லலாம்.
மாமன்னன் திரும்ப திரும்ப பொய் சொல்லுகிறார், 120 மாதங்களை வீணடித்து விட்டார் அப்படிங்கிறத இப்ப மக்கள் பேசுறாங்க. மக்கள் பேசுறாங்க. உங்களுக்கு வேண்டியது சுண்டலா சோறா என்ற கேள்வி வரும்போது எங்களுக்கு வேண்டியது சுண்டல் இல்லை சோறுதான் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். உங்களுக்கு வேண்டியது கைதட்டலா அல்லது வேலையா என்று கேட்கும்போது உங்களுக்கு கைதட்டி கைதட்டி நாங்கள் என்னத்தை கண்டோம், எங்களுக்கு வேண்டியது வேலை என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். உங்களுக்கு வேண்டியது கோயிலில் போய் நீங்கள் கொடுக்க போகின்ற காணிக்கையா அல்லது சம்பளமா என்று கேள்வி கேட்டால், கோயிலுக்கு போய் காணிக்கை கொடுப்பதற்கோ அல்லது தட்சணை போடுங்கோ என்று கேட்கின்ற அந்த அர்ச்சகரின் தட்டில் தட்சணை போடுவதற்கு கூட எங்கள் கையில் பைசா இல்லை, அந்த அளவுக்கு நாங்கள் வறுமை கோட்டில் நிற்கிறோம், எங்களுக்கு வேண்டியது சம்பளம் என்று இந்திய மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். இனிமேலும் தாக்கு பிடிக்க முடியாது எங்களால், எங்களிடம் ஒன்றுமே இல்லை உயிரை தவிர என்று அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் மாமன்னன் என்ன செய்கிறார்? திரும்ப திரும்ப இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு பேச்சை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார். அவர் சொல்கிறார், உங்களிடம் இருக்கின்ற 2 எருமை மாடுகளை பற்றிய கதையை. அவர் சொல்கிறார், உங்களிடம் இருக்கின்ற எல்லா செல்வங்களை பற்றிய கதையை. அவர் சொல்கிறார், உங்களிடம் இருக்கின்ற தாலியை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்கின்ற கதையை. அவருக்கு தெரியவில்லை, இந்த மாதிரியான வளங்கள் எல்லாம் இழந்து நிற்கிறார்கள் அவருடைய ஆட்சியில் இந்திய மக்கள் என்பது. இப்போது இருக்கின்ற இந்திய மக்களிடம் பொட்டு தாலி கூட இல்லை, 2 எருமை மாடுகள் இல்லை, சொந்த வீடுகள் இல்லை, சொந்த வாகனங்கள் இல்லை. அவர்களிடம் மிச்சம் இருப்பது உயிரும் வறுமையும் மட்டும்தான் என்பதை இன்னமும் புரிந்து கொள்ளாமல் வலதுசாரிகள், சங்கிகள், RSS காரர்கள் திரும்ப திரும்ப சொல்கிறார்கள், பிரதமர் மிகச்சிறப்பான ஆட்சியை கொடுத்தார், உஜ்வாலா திட்டம், ஜல்ஜீவன் திட்டம், பிரதமர் வீடு என்று. இது மூன்றுமே மிகப்பெரிய பொய்யுரைகள் என்பதை இந்திய மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இதன் மூலம் பயன் பெற்றவர்கள் என்று யாரையுமே கைகாட்ட முடியவில்லை. அந்த பிரதமரின் விளம்பரத்தில் வந்த பெண்மணி கூட வசிப்பது ஒரு வாடகை வீட்டில். அவரை இவர்கள் வேண்டுமென்றே படம் பிடித்து பிரதமரின் வீடு கொடுக்கும் திட்டத்தில் பயன்பெற்றவர் என்று பொய்யாக விளம்பரம் கொடுத்திருக்கிறார் என்று அந்த பெண்மணியே பேச ஆரம்பித்து விட்டார் என்றால் இது எப்படிப்பட்ட அநீதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் திரும்ப இன்னொன்னு சொல்றார், congress கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்திய கிரிக்கெட் வீரர்களில் அசாருதீனை போல் ஒரு இஸ்லாமியர் இடம்பெற்று விடுவார் என்று. ஏன் இஸ்லாமியர்கள் கிரிக்கெட் ஆடக்கூடாதா? இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்காக கிரிக்கெட் ஆடக்கூடாதா? இஸ்லாமியர்கள் இந்திய விடுதலை போரில் பங்கு பெற்றார்களே, அது சிறந்த சாதனை தானே, சிறந்த தியாகம் தானே. அப்படியானால் அவர்களுக்கும் இந்த நாட்டில் எல்லா விளையாட்டுகளிலும் பங்கேற்பதற்கு உரிமை இருக்கிறது அல்லவா? சுதந்திர போரில் ஈடுபடாத, கொஞ்சம் கூட எந்த விதத்திலும் தியாகம் செய்யாத நீங்களே இந்தியாவை ஆளும்போது RSS காரர்களே இந்தியாவை 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்து எல்லா விதமான மக்கள் விரோத கொள்கையும் நிறைவேற்றிய போது இஸ்லாமியர்கள் பலவிதமான தியாகங்களை செய்தவர்கள், இந்திய விடுதலைக்காக பல பங்களிப்புகளை செய்தவர்கள். அவர்கள் கிரிக்கெட் விளையாட்டில் ஈடுபட்டால் என்ன தப்பு? இந்திய கிரிக்கெட் அணியில் அவர்கள் இருந்தால் என்ன தப்பு? எனவே திரும்ப திரும்ப மக்களிடம் இஸ்லாமிய வெறுப்பு பேச்சை பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த மாமன்னன் மீது தேர்தல் ஆணையம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதே மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது என்று பொதுமக்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். அபுதாபியில் சென்றால் அங்கே உள்ள இஸ்லாமிய ஷேக்குகளை கட்டி அணைத்துக் கொள்கின்ற மாமன்னன் இந்தியாவுக்கு வந்து இறங்கிய உடனே இங்கே உள்ள இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சை கக்குவது ஏன் என்று இப்போது மக்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். நம்முடைய மாமன்னன் ஒன்று சொல்லியிருக்க வேண்டும். 10 வருஷமாக நான் பிரதமராக இருந்தேன், இத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுத்தேன் என்று சொல்ல முடியவில்லை அவரால். 10 வருஷமாக நான் பிரதமராக இருந்தேன், இத்தனை விவசாயிகளுக்கு வருமானத்தை இரட்டிப்பாக்கினேன் என்று சொல்ல முடியவில்லை அவரால். 10 வருஷமாக நான் பிரதமராக இருந்தேன், இத்தனை பெண்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்தேன் என்று அவரால் சொல்ல முடியவில்லை. 10 வருஷமாக நான் பிரதமராக இருந்தேன், பாலியல் துன்புறுத்தல் செய்த பிரிஜ்பூஷனுக்கும் அல்லது ரேவண்ணாவுக்கும் நான் தண்டனை பெற்றுக் கொடுத்தேன் என்று அவரால் சொல்ல முடியவில்லை. இத்தனை 10 வருஷமாக நான் பிரதமராக இருந்தேன், மல்யுத்த வீராங்கனைகளின் கதறலுக்கும் குமுறலுக்கும் நான் செவிசாய்த்து அவர்களுடைய கண்ணீரை துடைத்தேன் என்று அவரால் சொல்ல முடியவில்லை. 10 வருஷமாக நான் பிரதமராக இருந்தேன், மணிப்பூரில் நடந்த அந்த பெண் வன்கொடுமைக்கு அந்த பெண்ணிடம் நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன் என்று அவரால் சொல்ல முடியவில்லை. 10 வருஷமாக நான் பிரதமராக இருந்தேன், மணிப்பூரில் இன்னமும் கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னமும் அங்கே குடியிருப்புகள் இல்லாமல் மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று பிரதமரால் சொல்ல முடியவில்லை. 10 வருஷமாக நான் பிரதமராக இருந்தேன், இந்த தில்லியின் தெருக்களில் விவசாயிகள், விவசாய தோழர்கள் போராடி கொண்டிருந்தார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது நான் கண்ணீர் புகையை வீசினேன். அவர்கள் காதுகள் செவிடாகும்படி மிக பெரும் சத்தத்தை உருவாக்கினோம். அவர்கள் மீது அவர்கள் வருகின்ற பாதையில் ஆணிகளை பொருத்தி வைத்து அவர்களை நகர விடாமல் நாங்கள் துன்புறுத்தினோம். அதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று அவர் கேட்கவில்லை. அவர் செய்ததெல்லாம் நாடகம், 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 கண்ணீர் விடுதல், அப்படி குரல் தழுதழுக்க அழுதல் என்கின்ற இந்த நாடகம் சலித்து விட்டது இந்திய மக்களுக்கு. அவர்கள் இப்போது சொல்கிறார்கள், இந்த முகத்தை பார்த்து சலிப்பாக இருக்கிறது, இந்த குரலில் இருக்கின்ற நாடகத்தை பார்த்து சலிப்பாக இருக்கிறது, இந்த கண்ணீரிலிருந்து வருகின்ற கண்ணீரை பார்த்து சலிப்பாக இருக்கிறது என்று இந்திய மக்கள் சொல்கிறார்கள். ஏன் தெரியுமா?
எங்களுடைய கண்ணீரை மாமன்னன் பார்க்கவே இல்லை. எங்களுடைய வறுமையை மாமன்னன் தீர்க்கவே இல்லை. எங்களுடைய கதறலுக்கு மாமன்னன் ஒரு தீர்வை சொல்லவே இல்லை. எங்களுடைய பெண்கள் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்படும் போது அவர்களுக்கு ஒரு தீர்வை மாமன்னன் சொல்லவே இல்லை. எனவே எங்களுக்கு 75 வயதான முதிய மாமன்னன் வேண்டாம். எங்களுக்கென்று சரியாக வழிநடத்தக்கூடிய வெளிச்சத்தை தரக்கூடிய இளையவர் தான் வேண்டும். 50 வயது இளவரசர் தான் வேண்டும் என்று இன்றைக்கு இந்திய மக்கள் பேசுகிறார்கள். அதை தவிர மாமன்னன் இன்னொன்றை சொன்னார். என்ன என்றால், அம்பானியும் அதானியும் ட்ரக்கில் கோடி கோடியாக ரூபாயை வைத்து ராகுலுக்கு கொண்டு போய் கொடுக்கிறார்கள் என்று. அப்படி என்றால் உங்களுக்கு முன் பழக்கமா, உங்களுக்கு முன் அனுபவமா என்று ராகுல் கேட்கிறார். இந்த இடத்தில் ஒரு கேள்வி பொதுமக்களுக்கும் இருக்கிறது. என்ன என்றால், கோடி கோடியாக பணத்தை ட்ரக்கில் வைத்து கொண்டு போய் கொடுக்கிறார்கள் என்றால் இப்போது நண்பர்களையும் கைகழுவி விட்டாரா, நண்பர்களை காட்டி கொடுக்கிறாரா பிரதமர் என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. அல்லது 50 ரூபாய் வாங்கியதற்கு கூட சிறையில் அடைத்து துன்புறுத்தல் செய்கிறார்களே PMLA, ED என்பதெல்லாம், இப்படி கோடி கோடியாக ட்ரக்கில் வைத்து பணம் கொடுத்தால் ED என்ன சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா, இன்கம் டேக்ஸ் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா, CBI வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா? இந்த நிறுவனங்கள் எல்லாம், இந்த அமைப்புகள் எல்லாம் செயலாற்றும் திறமையை இழந்து விட்டதா, அல்லது சுயமாக செயலாற்றுகின்ற அந்த வல்லமை இல்லாமல் இருக்கிறார்களா? எப்படி அவர்கள் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள்? தேர்தல் ஆணையத்தை போல இந்த அமைப்புகள் எல்லாமே உறங்கிக் கொண்டிருக்கின்றனவா என்று நம்முடைய பொதுமக்கள் கேட்கிறார்கள். ஏனென்றால் இந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டை சொல்பவர் பிரதமர், இந்தியாவின் உயர் பதவியில் இருக்கின்ற பிரதமர். அவர் சொன்னால் அது உண்மையாகத்தானே இருக்கும். அப்படியானால் ட்ரக்கில் பணம் வைத்து கோடி கோடியாக கொண்டு அம்பானியும் அதானியும் கொடுக்கிறார்கள் என்று சொல்கின்ற அந்த குற்றச்சாட்டு உண்மைதானே? அப்படியானால் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இந்திய மக்கள் கேட்கிறார்கள். இதற்கு மாமன்னன் என்ன பதில் சொல்ல போகிறார்? மாமன்னனிடம் பொதுமக்கள் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். என்ன என்றால், 15 லட்சம் எங்களுடைய வங்கி கணக்கில் போடுவதாக சொன்னீர்களே, என்ன ஆயிற்று என்கிறார்கள். அதற்கு மாமன்னன் சொல்கிறார், இல்லை இல்லை, அது வெளிநாட்டு சதி என்கிறார். அப்புறம் 20 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவதாக சொன்னீர்களே என்று மாமன்னனிடம் கேட்டால் அவர் சொல்கிறார், இல்லை இல்லை, அதுவும் வெளிநாட்டு சதி என்று. இப்போது ராகுல் காந்திக்கு சாதகமாக காட்சி மாறிவிட்டது, இந்திய அரசியல் காட்சி என்று சொன்னால் உடனே மாமன்னன் சொல்லுகிறார், பதறுகிறார், அதுவும் வெளிநாட்டு சதி, நான் பிரதமராக இருக்கக்கூடாது என்று வெளிநாடு சதி செய்கிறது என்று. வெளிநாடு சதி செய்யவில்லை, மாமன்னனுக்கு சொல்லியாக வேண்டும். அவருடைய தோல்விகள் இந்த சறுக்களை அவருக்கு கொடுத்திருக்கின்றன. அவருடைய மக்கள் விரோத கொள்கைகள் இந்த சறுக்களை மாமன்னனுக்கு கொடுத்திருக்கின்றன. அவருடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்காத அந்த கண்மூடித்தனமான கொள்கைகள் தான் இந்த சறுக்களை மாமன்னனுக்கு கொடுத்திருக்கின்றன. எனவே இப்போது இந்தியாவுக்கு தேவை நரை திரை மூப்பு வந்த மாமன்னன் இல்லை, நடிகனாக இருக்கக்கூடிய மாமன்னன் இல்லை, எதற்கெடுத்தாலும் கண்ணீர் விட்டு அழுகின்ற மாமன்னன் இல்லை.
தந்தையை இழந்து, பாட்டியை இழந்து, எல்லாவற்றையும் இழந்தாலும் இன்னமும் இந்திய மக்கள் மனதில் நம்பிக்கையை விதைத்து கொண்டிருக்கின்ற ஒரு இளவரசன் தான் எங்களுக்கு தேவை. நாடகம் செய்யாத, நடிக்காத, அல்லது விதவிதமான ஆடைகளில் மட்டுமே ஆர்வமாக இருக்கக்கூடிய, தொப்பிகளையும் கிரீடங்களையும் சுமந்து தெரியக்கூடிய, எப்போது பார்த்தாலும் மேடை ஏறி வீர வசனங்களை பேசாமல் கேஷுவலாக நம்மை போல் சாதாரண மக்கள் மொழியில் பேசுகின்ற ஒரு இளவரசன் தான் எங்களுக்கு வேண்டும் என்று இப்போது இந்திய மக்கள் சொல்கிறார்கள். நல்ல தீர்ப்பு நிச்சயமாக வரும். மாமன்னன் ஒதுக்கப்படுகிறார், இளவரசன் வந்து கொண்டிருக்கிறார். பராக் சொல்வோம். நன்றி, வணக்கம்.